பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1768வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, இந்த நாளில் நடத்துவாராக. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வேண்டிய சமாதானம், சந்தோஷம், புதிய நம்பிக்கையை கர்த்தர் தருவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த காலை மன்னா நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். தேவனிடம் மகிமைப்படுத்துங்கள். இப்படிப்பட்ட காலை மன்னா செய்தி தொடர்ந்து வெளிவருவதற்காக இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா குடும்ப தலைவர்களுடைய சுகத்துக்காக, பாதுகாப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய வேலைக்காக ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து தேவன் அவர்களை பாதுகாக்கும்படியாக, ரட்சிக்கப்படாத குடும்ப தலைவர்கள் இருப்பார்கள்னா அவர்களை தேவன் ரட்சிக்கும்படியாக, நல்ல ஒரு சபையில அங்க வைக்கும்படியாக ஜெபிப்போம். பின்மாற்றம் அடைந்த குடும்ப தலைவர்கள் மீண்டும் மனம் திரும்பி சபைக்குள்ளாக வரும்படியாக, இயேசுவை அதிகம் நேசிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே நோவாவுக்கு தேவன் கட்டளை கொடுக்கிறார், பேழையை செய்யும்படியாக, அதுவும் கொப்பேர் மரத்தால் செய்யும்படியாக ஒரு கட்டளை கொடுக்கிறார். இந்த வசனத்துல வாசிக்கிறோம், நோவா அப்படியே செய்தானா. இன்னைக்கு அநேக மனிதர்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தா அவங்க அப்படியே செய்யறாங்களா, எப்படியாவதா செய்யறாங்களா, இல்லைன்னா கடமைக்கு செய்யறாங்களான்னு கேட்டா அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா இங்கே நோவா தேவன் கொடுத்த கட்டளையை அப்படியே செய்து முடிக்கிறார். நோவாக்கு அளவு கொடுக்கிறார். வேலை இத்தனை அடி இருக்கணும், இவ்வளவு நீளம் இருக்கணும், இவ்வளவு அகலம் இருக்கணும், இவ்வளவு உயரம் இருக்கணும். அப்படி செய்யும் போதெல்லாம் ஜனங்க அவரை பரியாசம் பண்ணியிருப்பாங்க, இவன் எதையோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நக்கல் படுத்திருப்பாங்க. ஆனா இவன் மற்றவங்களுடைய வார்த்தையை பார்க்காம, மற்றவங்களுடைய சத்தத்தை கேட்காம, தேவன் எனக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்து முடிக்கிறான். இன்னைக்கு அநேக மக்கள் எடுத்துக்கொண்டா ஆண்டவருக்காக எதையாவது செய்வாங்க. ஆனா மக்கள் ஏதாவது சொல்றாங்களா, சொந்த பந்தங்கள் ஏதாவது சொல்லுதா, என் குடும்பம் ஏதாவது சொல்றா, கேட்டா சொல்லுவாங்க அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்கல்ல, அதான் நான் இப்படி செஞ்சேன். ஆனா நோவா அப்படி கிடையாது. தேவனை மட்டும் பார்த்து கர்த்தர் தனக்கு சொன்னதை அப்படியே செய்து முடிக்கிறார். இந்த மரம் என்ன அளவு விசுவாசத்தினால செய்து முடிக்கிறான். மிருகங்கள் எல்லாம் ஜோடி ஜோடியா உள்ள அப்படியே ஏத்துறான். தேவன் என்ன கட்டளை கொடுத்தாரோ அப்படியே செஞ்சு முடிச்சுட்டான். இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கும் கர்த்தர் ஒரு ஊழியம் வச்சிருக்கிறார். நோவாவுக்கு பேழை கட்டுற ஊழியத்தை வச்சிருந்தாரு. இன்னைக்கு உங்களுக்கும் அநேக ஊழியங்களை வச்சிருப்பாரு. அது சபையின் மூலமா ஊழியத்தை வச்சிருப்பாரு. அந்த ஊழியத்தை நீங்க எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? பாஸ்டர் ஒரு ஊழியத்தை கொடுக்குறாங்களா? கடமைக்கே செய்றீங்களா? இல்லைன்னா கட்டாயத்துக்கு செய்றீங்களா? இல்லைன்னா தேவனுக்காக செய்றீங்களா? அதை அப்படியே செஞ்சு முடிக்கீங்களா? கர்த்தர் அதை பார்க்கிறார். விசுவாசமா செய்யுங்க, அந்த வேலையை அப்படியே செய்யுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த நோவா மூலமாய் குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. வேலையில எல்லா மிருகங்களும் பாதுகாக்கப்படுகிறார்கள். காரணம், நோவா தேவன் கொடுத்ததை மட்டும் செஞ்சு முடிச்சதுனால. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை செஞ்சு முடிங்க. கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். பிதா இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அவர் சொன்னார், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை செஞ்சு முடிச்சார். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த பூமியில இருக்கிறோம். அவருக்காக என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம்? நம்ம நல்லா உழைக்கலாம், நல்லா வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், காரு வாங்கலாம், பெரிய பெரிய காரியங்களை செய்யலாம். அதெல்லாம் நமக்கு தான் செய்கிறோம். ஆனா தேவனுக்காக என்ன செய்றீங்க? அன்னைக்கு மிஷினரிகள் இந்த உலகத்துக்கு வந்து, இந்திய தேசத்துக்கு வந்து, தென் மாவட்டத்துக்கு வந்து அவங்கவுங்க பெரிய காரியங்களெல்லாம் கர்த்தருக்காக செஞ்சுட்டு போனாங்க. ஸ்கூல் கட்டினாங்க, காலேஜ் கட்டினாங்க, ஆசிரமங்களை கட்டினாங்க, இதெல்லாம் கட்டி வச்சுட்டு போனாங்க. இன்னைக்கும் அது இருக்கிறது. ஆனா நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்ன செய்ய போகிறோம் என்பதை சிந்தித்து செயல்படுங்க. நோவா கர்த்தர் கொடுத்த கட்டளைப்படி அப்படியே செய்தது போல நீங்க செஞ்சு முடிப்பீங்களா ஆண்டவருக்காக? ஆண்டவர் உங்களை நம்பி இருக்கிறார். உங்க கிராமத்தை, உங்க பட்டணத்தை உங்க நம்பி இருக்கிறாரு. ஆனா திருச்சபையில வச்சுதான் கர்த்தர் செய்வார். அதனாலதான் பேழை திருச்சபைக்கு அடையாளமா இருக்கு, பேழை இயேசுவுக்கு அடையாளமா இருக்குது. இயேசுவை இல்லாம இந்த உலகத்தை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படி செஞ்சாலும் நமக்கு அது கைக்கு எட்டாது. தேவனோடு இருந்து தேவனுக்காய் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்ம தேவையை சந்திக்கிறார்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உண்மையா செய்யுங்க. கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நோவாவுக்கு பெரிய ஒரு ஊழிய பொறுப்பு, ஒரு கட்டளையை கொடுத்து நோவா அப்படியே செஞ்சு முடிச்சார். இயேசுவும் இந்த பூமியில அப்படியே செஞ்சு முடிச்சார். பவுலும் அப்படியே செஞ்சு முடிச்சாரு. மிஷினரிமார்களும் இந்த பூமியில அப்படியே செஞ்சு முடிச்சாங்க. இன்னைக்கும் எங்க தேசத்துல அநேக பரிசுத்தவான்கள், மூத்த தகப்பன்மார்கள் கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த கட்டளையெல்லாம் அந்தந்த பகுதியிலிருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கப்பா. அதே போல நாங்களும் உமக்கு உண்மையும் உத்தமமா எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எங்களை நம்பி இருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் நடக்க கர்த்தர் உதவி செய்வீராக. விசேஷமனமாய் கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கொடுப்பீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இனி தீங்கை காணாதிருப்பா என்ற வார்த்தை அவங்க வாழ்க்கையில ஒலிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் எல்லா குடும்பங்களுக்கும் வேண்டிய சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், சுகம் இறங்கி வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டு கேட்டு கொண்டிருக்கிற இந்த ஜெபத்தோடு இணைந்திருக்கிற இவர்களை ஆசீர்வதிங்க. இரட்டிப்பான நன்மைகளை கொடுங்க. இன்றைக்கே கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். இயேசு மூல ஜெபங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.